ஒரு படி மேல போய் பாஜக சங்கிகளே கூச்சப்படக்கூடிய அளவுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தை அது ரத்துக்கு முட்டு கொடுத்து கத்துறாரு, சுத்துறாரு. இப்படிப்பட்ட துரோகங்களையும் தடைகளையும் தாண்டித்தான் திராவிட மாடல் ஆட்சியில நாடே திரும்பி பார்க்கக்கூடிய சாதனைகளை நாம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நெஞ்ச நான் நெஞ்ச நிமித்தி பெருமையோடு சொல்றேன், திராவிட மாடல் ஆட்சி போல பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சாதனை செஞ்ச அரசு இருக்கவே முடியாது. இது எல்லாமே தொடக்கம் மட்டும்தான், இன்னும் நிறைய செய்ய போறோம். திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓல இப்ப இருக்கக்கூடிய திட்டங்களை விரிவுபடுத்த போறோம். இதெல்லாம் மக்கள்கிட்ட போய் சேரணும்னா நீங்க தான் வீடு வீடாக போய் பிரச்சாரம் பண்ணணும். என்னதான் ஆண்கள் போனாலும் அவங்களால வாசற்படி வரைதான் போய் பிரச்சாரம் பண்ண முடியும். இதுவே பெண்களான நீங்க ஆளுக்கு போலாம், கிச்சன் வரைக்கும் போலாம். வீட்டுக்குள்ள மட்டுமல்ல, அந்த வீட்டு பெண்களுடைய மனசுக்குள்ளே நீங்க நிச்சயம் போக முடியும், நுழைய முடியும். உங்ககிட்ட தான் அந்த எமோஷனல் கனெக்ட் இருக்கு. அதை முழுமையாக பயன்படுத்தி நம்ம திட்டங்கள் எல்லாம் வீட்டுக்குள்ளே நீங்க கொண்டு போய் சேர்க்கணும். உரிமை தொகை, விடியல் பயணம், புதிய புது புதுமை பெண் போன்ற பல்வேறு மகளிர் நல திட்டங்கள் தொடரணும்னா இந்த ஸ்டாலினின் திராவிட மாடல் ஆட்சி தொடர வேண்டும் என்று நீங்க எடுத்து சொல்லுங்க.